எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற கதை கணவரிடம் ஈகோ பிடித்த மனைவி சிறுகதை. சங்கீதாவின் மனம் குமுறிக் கொண்டிருந்தது கோபத்தில். இனி எந்தவித சமாதானத்திற்கும் அவள் தயாராக இல்லை. அவள் மீது அக்கறையே இல்லாத குடும்பத்தில் அவளை திருமணம் செய்து கொடுத்த அம்மாவின் மீதுதான் அளவுக்கு அதிகமான கோபம் வந்தது. நல்லா மாட்டி விட்டுட்டா என்னை என பொறுமினாள். திருமணத்துக்கு முன்பே சங்கீதா பெங்களூரில் ஐடியில் நல்ல வேலையில் இருந்தவள். அம்மாவின் வற்புறுத்தலால் சென்னைக்கு மாற்றிக்கொண்டு வந்தாள். ஆனால் கணவர் நல்ல பையன், நல்ல குடும்பம் என சங்கீதாவிற்கு வேப்பிலை அடித்து வருணுக்கு மாலையிட வைத்தாள். வருண் மிகவும் நல்லவன்தான். சென்னையில் சொந்தமாக பிஸ்னஸ் செய்வதுடன் கிராமத்தில் உள்ள நிலங்களையும் பெற்றோரின் உதவியுடன் பராமரித்து வந்தான். என் தேசம், என் நாடு, என் மக்கள் என்பதே அவனுடைய நோக்கம். போலீஸ், ஆர்மி இவற்றில் சேர அவன் உடல் தகுதி அனுமதிக்கவில்லை. அதில் ரொம்ப வருத்தம் அவனுக்கு. அதனால் ஏதாவது ஒரு விதத்தில் நாட்டிற்கும் மக்களுக்கும் சேவை புரிய வேண்டும் என நினைத்து கொண்டிருந்தான். திருமணமான புதிதில் சங்கீதாவுக்கும் அவனுடைய சேவை மனப்பான்மை மிகவும் பிடித்திருந்தது. ஆனால் நாளாவட்டத்தில் அவளுக்கு சற்றே அலுக்க ஆரம்பித்து விட்டது. சனி ஞாயிறு என விடுமுறை தினங்களில் அனாதை இல்லங்களுக்கும் முதியோர் காப்பகங்களுக்கும் சென்று உதவி செய்வது, இல்லாவிட்டால் கிராமத்துக்கு சென்று விவசாயத்தை பார்ப்பது, இதை தவிர வருணுக்கு வேறு இலக்கு இருப்பதாக தெரியவில்லை. இப்போது சமீப காலமாக ஒரு புதிய ஆசை வருணுக்கு வந்திருந்தது. பஞ்சாப் மாநிலத்தில் போய் விவசாய நிலம் வாங்கி அதில் கோதுமை சாகுபடி செய்ய வேண்டும் என்பதே அது. நல்ல தரமான கோதுமையை உற்பத்தி செய்து அதன் மூலம் கோதுமை பொருட்கள் தயார் செய்து எல்லை பாதுகாப்பு படையினருக்கு சப்ளை செய்ய வேண்டும் என விரும்பினான் வருண். தன் ஆசையை சங்கீதாவிடம் வெளியிட்டவுடன் அவளுக்கு என்ன சொல்லுவதென்றே தெரியவில்லை. அவளுக்கு அந்த யோசனை பிடிக்கவும் இல்லை. மொழி தெரியாத ஊரில் போய் யார் திண்டாடுவது எனத்தான் தோன்றியது அவளுக்கு. மேலும் சங்கீதாவிற்கு மால், தியேட்டர், பிக்னிக் போன்ற இடங்களுக்கு வருணுடன் செல்ல ஆசைப்பட்டாள். வருணின் உயரிய நோக்கம் சங்கீதாவுக்கு புரியவில்லை. சங்கீதாவின் நியாயமான ஆசை வருணுக்கும் புரியவில்லை. சங்கீதாவின் வருத்தம், வருணின் சற்றே மெத்தனமான போக்கு இரண்டும் சேர்ந்து இருவருக்கும் இடையே மெலிதான விரிசலுக்கு இடம் கொடுத்தது. சங்கீதா அலுவலகத்தில் விடுப்பு எடுத்துக்கொண்டு கொல்கத்தாவில் உள்ள தன் தோழியை சந்திக்க சென்றாள். ஆசை தீர கொல்கத்தாவை சுற்றி பார்த்துவிட்டு இன்றுதான் சென்னை திரும்புகிறாள். ஒரு வாரமாக வருணுடன் பேசவில்லை. வருணும் அதை பற்றி கவலைப்பட்டதாக தெரியவில்லை. 2-3 முறை மெசேஜ் அனுப்பிவிட்டு வாலாவிலிருந்து விட்டான்.
சங்கீதாவின் கோபம் உச்சத்தில் இருந்தது. ஆனால் யாரிடம் காண்பிப்பது? சென்னை செல்லும் எக்ஸ்பிரஸில் ஏறி அமர்ந்து நிதானமாக யோசிக்கத் தொடங்கினாள் அவள். சங்கீதாவின் கம்பார்ட்மெண்ட்டில் 65 மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி ஏறினார். அவளுடன் கூட மிலிட்டரி உடை அணிந்த ஒரு பெண்ணும் மற்றும் ஒரு கணவன் மனைவி என 3 பேர் இருந்தார்கள். மிலிட்டரி யூனிஃபார்மில் இருந்த பெண், அம்மா ஜாக்கிரதையாக போயிட்டு வாங்க அம்மா, எனக்கு திடீர்னு டியூட்டி போட்டாங்க, இல்லாட்டி நானும் கூட வந்து உங்களை கொண்டாந்து விட்டிருப்பேன் என்றாள். அப்போது அந்த மற்றொருவர், அம்மா அடுத்த வாரம் சென்னையில் சந்திக்கலாம், மீனாட்சியும் நானும் வருவோம் என்றார். ஆமா அத்தை என்றாள் இன்னொரு பெண். இவர்களை சுவாரஸ்யமாக பார்த்து கொண்டிருந்த சங்கீதாவின் மனம் தன் கோபத்தை தற்காலிகமாக மறந்தது. ஓ, அந்த மிலிட்டரி பெண்ணும் ஆணும் அண்ணன் தங்கை போலிருக்கிறதே, அதனால் தான் இந்த பெண்மணியை கொண்டு வந்து விட வந்திருப்பார்களோ, அண்ணனுக்கு இப்போதுதான் திருமணமாகி இருக்கிறது போலும் என எண்ணிக்கொண்டாள் சங்கீதா. வண்டி கிளம்புது, நீங்கெல்லாம் போங்க, நான் ஜாக்கிரதையா போயிட்டு வரேன் என்றார் அந்த முதிய பெண்மணி. கையசைத்த அனைவரும் விடை பெற்றார்கள். அப்பாடி, தமிழ் பேசும் சக பயணி என மனதிற்குள் மகிழ்ச்சி அடைந்தாள் சங்கீதா. அந்த பெண்மணியை பார்த்து மெல்ல சிரித்தாள். மற்ற பயணிகள் யாரும் வந்திருக்கவில்லை. பெட்டியில் இவர்கள் இருவர் மட்டுமே இருந்தனர். உங்க பொண்ணு மிலிட்ரியில சர்வீஸ் பண்றாங்களா என வினவினாள் சங்கீதா. குலுக்கென்ற அந்த முதிய பெண்மணியின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. பதறிப்போனாள். சாரி மேடம், நான் ஏதாவது தப்பா கேட்டுட்டேனோ, ரொம்ப சாரி என்றாள் சங்கீதா. இல்லம்மா, நீ ஏதோ தப்பா கேட்கல, அவன் என் பொண்ணு இல்லை, என்னோட மருமக. என்னோட மகன் நாட்டுக்காக உயிர் தியாகம் செய்தவன். எல்லையில் தீவிரவாதிகளால் சுட்டு கொல்லப்பட்டான். ஆனால் நெஞ்சிலே துப்பாக்கி கொண்டை வாங்கின பிறகும் 4 தீவிரவாதிகளை அழித்து விட்டு தான் உயிரை விட்டான். அதனால் என் மருமகள் என்னை விட்டுட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டா. அவளோட மாமன் மகன் அவளை கல்யாணம் செஞ்சுக்க தயாராகத்தான் இருந்தான். ஆனால் அவ பிடிவாதமாக மாமியாரை விட்டு வரவே மாட்டேன் என்று சொல்லி அவளுக்கு நல்ல பெண்ணை பார்த்து திருமணம் செய்து வைத்தான். அவர்கள் 2 பேரும் தான் இப்போ கூட வந்தது என பேசி முடித்தார் அந்த முதிய பெண்மணி. பிரமித்து போய் பேச வாய் வராமல் அமர்ந்திருந்தாள் சங்கீதா. என்னோட மருமக மகன் விட்டுட்டு போன மிலிட்ரியை தொடர இங்கே வந்துட்டா, அதனால தான் நான் பார்க்கலான்ட்டு வந்தேன். அப்பொழுது அவள் மனம் வருணுடன் பேச ஏங்கியது. உடனே ஃபோன் செய்தாள். வருண், நான் பஞ்சாப் வர தயார். டெலிபதியில் அருணுக்கும் அவன் மனம் புரிந்துவிட்டதோ? சங்கீதாவின் மொபைல் ஒலித்தது. வருணிடமிருந்துதான் அழைப்பு. மனதில் மகிழ்ச்சி பொங்க போனை அட்டன் செய்தாள் சங்கீதா. வருண், நம்ம பேசாம பஞ்சாப் வந்து செட்டில் ஆயிடலாமா என கேட்கவும் வருணுக்கோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஆதரவை எனக்கு கொடுங்க. Thank you.